அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவ்வளோ நல்லா இருக்கீங்களா மக்களே? அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சி. மானிட்டேஷனை வந்து ஆன் பண்ணிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு காரணம் மக்களாகிய நீங்களும் என் படைத்த இறைவனும் தான். இவ்வளோ சீக்கிரம் இப்போ வீடியோ போட்டு நாலு மாதம் ஆகுது. நான் எங்கே நாலு பேர், இரநூறு பேர், முந்நூறு பேர் அப்படி தான் பார்க்குறாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். இருந்தாலும் அந்த இரநூறு பேர் முந்நூறு பேரில் அல்ஹம்துலில்லாஹ் முழு வீடியோவாக பார்க்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் நன்மைக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்லிகிட்ருக்கேன். மறுமையில் நீங்கள் வெற்றி பெறணும், சொர்க்கத்தில் சோலையில் சந்தோஷமாக இருக்கணும். இம்மை வாழ்க்கை நமக்கு சோதனையாக இருந்தாலும் மறுமையில் நமக்கு அல்லாஹ் நல்ல சொர்க்கத்தை, அமைதியான வாழ்க்கையை, இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி குறைந்த வாழ்க்கை இம்மையில் இருக்குது. ஆனால் மறுமை மறுமையில் நிரந்தர வாழ்க்கையில் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இருக்க போகிறோன்ற சந்தோஷத்தில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஏற்றி வைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், கேட்குற மக்கள் கேட்டுக்கோங்க. அதை நிராகரிக்கிற மக்கள் அல்லாஹ் கிட்ட போய் அவங்களே அல்லாஹ் அல்லாஹ் கேட்கும் பொழுது அவங்களே பதில் சொல்லிப்பாங்க. அதனால் இந்த இஸ்லாம் மார்க்கம் வந்து நிர்பந்தம் கிடையாது. யாரையும் நிர்பந்தம் படுத்த அல்லாஹ் வைக்கவும் இல்லை. அது எங்களுக்கு தடை செய்த ஒரு விஷயம். நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு விஷயத்த சொல்கிறோமா, உண்மையாக உறக்க சொல்கிறோம். அதை கேட்குறதும் கேட்காததும் உங்களுடைய இஷ்டம். அந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்ல வச்சுருக்கான். கேட்குற மக்கள் எவ்வளவோ மக்கள் நேரான வழியில் இருந்து நேர்மையான வழியில் வாழ்ந்து நல்ல அமைதியான வாழ்க்கையை இம்மையிலே வாழ்ந்துட்டுருக்காங்க. அல்லாஹ் நம்மளை சோதிக்க தான் செய்வான். அந்த சோதனையிலிருந்து நம்ம சாதனையாக மறுமையில் போய் வெற்றி பெற உரிய மனிதர்களாக நம்ம ஆகணும். மரணம் எல்லாருக்கும் நிச்சயம் வந்து தான் சேரும். மரணம் இல்லாத வாழ்க்கையை நம்ம எப்போவுமே அப்படியே இம்மையிலே வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. மரணம் கண்டிப்பாக இரும்பு கோட்டையாக இருந்தாலும் உங்களுக்கு மரணம் நெருங்கி வரும். அப்படிங்கும் பொழுது நல்லா நமக்கு இந்த கொடுத்த வாழ்க்கையை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ முயற்சி பண்ணுவோம். நேர்மையான நே நேர்மையான நல்ல மார்க்கத்தில் இருக்க முயற்சி பண்ணுவோம். அப்போ தான் அல்லாஹ் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான். அல்லாவை மறந்தவர்களுக்கும் அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை தான் கொடுப்பான். ஒவ்வொரு நாளும் அவங்க நெருக்கடியான வாழ்க்கையை சந்திச்சே தீருவாங்க. அப்படிங்கும் பொழுது அல்லாவுடைய ஈமான் நமக்கு வந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் என்ன நெருக்கடி வந்தாலும் அதை நம்ம சாதனையாக மாற்றிப்போம். அந்த மாதிரி நினச்சிப்போம். நம்ம இதுக்கு இது ஒரு வாழ்க்கை இல்லை, இதுக்கு மேலே அல்லாஹ் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்பான் அப்படின்ற எண்ணத்தில் அந்த மக்கள் வந்து அந்த வேதனையும் சாதனையாக கடந்து போவாங்க. அதுதான் ஈமானுடைய ஒரு முக்கிய அம்சம். அந்த மாதிரி ஒரு நிலையில தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கான். என் வீடியோவை பார்த்த மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஒருத்தவங்க திருந்தி அல்லாவை பற்றி புரிஞ்சு அல்லாஹ் வழியில் நேர் வழியில் நீங்கள் மறுமையில் சொர்க்கத்தில் இருந்தால் கூட அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சாதனை படைத்த வெற்றி தான். அப்போ ஒவ்வொரு சாதனை படைத்த வெற்றி வந்து தங்க பதக்கம் தான் வாங்கணும்னு இல்லை. தப்பான வழியில் போகிற மனிதர்களை நேரான வழியில் செலுத்தினாலே அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அதே மாதிரி நான் நேர் வழிப்படுத்தின மக்களையும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நிம்மதியாக வாழ வைப்பான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இந்த வீடியோ நான் இன்னமும் தொடர்ச்சியாக நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் உங்களுக்கு நல்லது சொல்ல தான் நான் வீடியோ போடுறேன். இந்த வளர்ச்சிக்கு காரணம் மக்கள் பார்த்த நீங்களும் படைத்த என்னுடைய இறைவன் ரப்பு எனக்கு என் பக்கம் இருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா ஒவ்வொரு மக்கள் ஒரு வருஷம் ஆனாலும் நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆனாலும் மானிட்டேஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இந்த குறைந்த அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் கூட முடியல, அதுக்குள்ளேயே எனக்கு மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் நாலாயிரம் மானிட்டேஷனை ஆனே பண்ணிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். இனிமேல் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து அந்த வர காசை வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்க்குறது மூலியமாக தான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு அந்த த காசை வந்து வர வைப்பான் அல்ஹம்துலில்லாஹ். அந்த காசை கொண்டு நான் தர்மமும் செய்வேன், மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கும் வச்சுப்பேன். பார்ப்போம் அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன நாடி இருக்கான்னு பார்ப்போம். என் இறைவன் எனக்கு கொடுக்குற காசை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த நம்பிக்கையில் தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு எத்தி வைக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் செல்வம். அந்த ஒரு நன்மையும் எனக்கு மறுமையில் வேணும், இம்மையில் வாழ செல்வமும் வேணும் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ நான் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு நன்மை தான், ரெண்டாவது தான் செல்வம். அப்படிங்கும் பொழுது இந்த ஐந்து நாலு மாத காலம் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டேன், வியூஸே போகலையேண்டு. கண்டிப்பாக எனக்கு இந்த வீடியோ வந்து மானிட்டேஷன் ஆகி அந்த சகோதரி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் சகோதரி சொல்ல சொல்ல நான் ஃபாலோ பண்ணி தான் அந்த மானிட்டேஷனை ஆன் பண்ணினேன். அந்த ம அந்த பெண்மணிக்கு ரொம்ப நன்றி அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ யூடியூப்பில் எல்லாம் சொல்கிறாங்க, அதை கேட்டு மானிட்டேஷன் வந்து யாராக இருந்தாலும் பொறுமையை கடைப்பிடிங்க. எல்லாம் பொறுமையான பொறுமையாளன் கூட இருக்கான் அப்படிங்கும்பொழுது எந்த ஒரு முஸ்லீம் பெண்மணியும் மற்ற மற்ற மனிதர்களும் சரி மானிட்டேஷன் வரலன்னா கவலைப்படாதீங்க. எல்லா நாடுனா கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே வந்துடும். நல்ல கண்டெக்ட்னா கண்டென்ட்னா போடுங்க, பொய்யான கண்டெய்னர் கற்பையான க கண்டென்ட் எல்லாம் போடாதீங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இந்த இந்த வெற்றிக்கு காரணம் மக்களாகிய நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய இறைவன் மாஷா அல்லாஹ் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் வீடியோ பார்த்த மக்கள் பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை கொடுக்குற ஒரு வாய்ப்பும் இருக்குது. எனக்கு வீடியோ போகிற ஒரு நான் ஒரு உங்களுக்கு எத்தி வைக்கிற ஒரு நன்மையும் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு கிடைக்கும். இன்ஷா வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எல்லா மக்களுக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே ஒரு ஒரு எய்மோடு தான் போடுறாங்க. நான் ஒரு எய்மோடு போட்டது என்னுடைய இறைவன்ட்ட நன்மையை சேர்த்துக்கணும், உங்களுக்கும் நன்மையை சேர்க்க வைக்கணுன்ற மெயின் தான் அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த அளவு எனக்கு வந்ததே பெரிய சாதனை தான். இன்ஷா அல்லாஹ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.